எல்லோருக்கும் வித்யாபாரதி சுப்பிரமணிய சாஸ்திரிகள் அவரின் பணிவார்ந்த நமஸ்காரம். உங்கள் அனைவரையும் என்னோட YouTube channel G four gave Guruvayur astrologer and Vedic educator சேனலை பார்ப்பதற்கும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுவதற்கும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் ஒரு கட்டம் போட்டிருக்கோம், ஒரு ஜாதகத்தை போட்டிருக்கோம். இந்த ஜாதகத்தை நம்ம எப்படி ஆராய்ந்து பார்ப்பது என்ற ஒரு பொருட்டில் நம்ம இப்போது அதை ஆராய்ந்து பார்ப்போம். இது வந்து ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். பன்னெண்டு பன்னெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி மூணு நாற்பத்தி ஐந்து பிஎம் பெங்களூரில் பிறந்துள்ளார். அவர் லக்னமானது சிம்ம லக்னம். லக்ன அதிபதியானவர் நாலாம் வீட்டில் இருக்கின்றார். குருவானவர் ஏழாம் வீட்டில் இருக்கின்றார். அதே போன்று சுக்கிரனானவர் ஐந்தாம் வீட்டில் இருக்கின்றார். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம் பொதுவாக ஆயுசை பார்க்க வேண்டும். ஆயுசை பார்க்கும்பொழுது லக்ன அதிபோவா ஜீவோவா சுக்ரோவா எதி கேந்திரகா தஸ்ய ஜாதஸ்ய தீர்காயுகு என்று சாஸ்திரம். அன்று லக்ன அதிபதியான கோளோ ஜீவனா இருக்கின்றதான குருவோ சுக்ரனோ லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்து வீடுகளில் அமைந்தால் தீர்காயு யோகம் என்று பெயர். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஜாதகத்துக்கு ஜாதகருக்கு தீர்க்கமான ஆயுசு இருக்கின்றது. தீர்க்கமான ஆயுசு என்றால் எண்பத்தி ஒன்னரை பிளஸ் என்று சொல்லலாம். எண்பத்தி ஒன்னரை வயசு ஆகிவிட்டால் சதாபிஷேகம் ஆகிவிடும். சதாபிஷேகம் ஆகிவிட்டால் அதன் பிறகு ஆயுளை கழிப்பது கடினம். அப்புறம் வந்து லக்னா சிந்தியா மூர்த்தி கீர்த்தி ஸ்திதிஷ்டா என்று சொல்கிறார்கள். மூர்த்தி என்றால் உருவம், கீர்த்தி என்றால் பேர் பெருமை, ஸ்திதி என்றால் சோஷியல் ஸ்டேட்டஸ். இது எல்லாமே லக்னத்தை வைத்து பார்க்க வேண்டும் சொல்கிறார்கள். இந்த லக்ன ஆனது வந்து சிம்ம லக்னமாக இருக்கின்றது. இந்த சிம்ம லக்னமாக இருக்கும்பொழுது அந்த அது அது லக்னத்திற்கே விசேஷமான குணாதிசயங்கள் உண்டு. அதன் அது அது மட்டுமல்லாமல் இந்த ஜாதகத்துல லக்ன அதிபதியான சூரியனானவர் கேட்டை நட்சத்திரத்தில் உள்ளார். கேட்டை நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கும் பொழுது அது புதனின் நட்சத்திரம். அந்த புதனானவர் வந்து சூரியனுக்கு பந்து. எப்போதுமே சூரியனை தாண்டி அதிகமாக செல்ல மாட்டார் புதன். ஒரு வீட்டுக்குள்ளேயே பக்கத்துல பக்கத்துல இருப்பார், ஒன்னு கூட இருப்பார், இல்லாட்டி இந்த பக்கத்துல இருப்பார், இல்லாட்டி இந்த பக்கத்துல இருப்பார். அப்படி பக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடியதான நட்புள்ளவர் எப்போதுமே புதன். அதனால அந்த புதன் வந்து புதன் வீடை கொடுத்திருக்கார். கேட்டை நட்சத்திரத்தில் சூரியன் இருப்பதனால அவருக்கு நல்ல பேரு பெருமை, அதே போன்று நல்ல பெரிய உடம்பு, அதே மாதிரி கீர்த்தி, ஸ்திதி, ஸ்டாட்டஸ் எல்லாமே நன்றாக அமைந்து விட்டது. அதன் பிறகு நமக்கு டைரக்டாக நம்ம போகும்பொழுது ஆயுசு வலிமையாக இருக்கின்றது. தனஸ்தானம் எப்படி இருக்கு என்று பார்க்கும் பொழுது தனஸ்தானமானது வந்து இரண்டாம் வீடு என்று கூறுவார்கள். தனஸ்தானத்துல பாபக்கோளாகிய சனி இருக்கின்றார். அந்த சனி எந்த வீட்டில் இருக்கின்றார் என்று பார்க்கும் பொழுது நமக்கு வந்து கன்னி வீட்டில் உத்திரம் நட்சத்திரத்தில் உள்ளார். உத்திர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதான சனி வந்து எப்படி இருக்கார் அவரோடு மூணாம் பார்வையாக தன் தகப்பனாரை பார்க்கின்றார். அதே போன்று ஏழாம் வீடாக ஏழாம் பார்வையாக எட்டாம் வீடை பார்க்கின்றார். அதே மாதிரி பத்தாம் பார்வையாக பத்தாம் பார்வையாக பதினொன்னாம் வீடை பார்க்கின்றார். அப்போ வந்து சனி வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கின்றார் என்றுதான் சொல்லணும். அன்று மூணாம் வீடாகிய வீடும் அதே மாதிரி வந்து ஏழாம் பார்வையாகிய இடமும் பத்தாம் பார்வையாகிய இடமும் வந்து அனுகூலமாகத்தான் இருக்கின்றது. என பாபக்கோள்கள் இருக்கின்ற இடம், எல்லா வீட்லேயுமே பாபக்கோள்கள் இருக்கின்றார். அதனால வந்து தனாகம ஸ்தானங்கள் எல்லாம் நன்றாக இருக்கு. இவர் வந்து இப்போது வந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டு திரையுலகில் முடித்து விட்டார் என்றுதான் நம்ம படித்துக் கொண்டிருக்கின்றோம். அது எப்படி நடந்தது என்று நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு நன்றாக புரிகின்றது. அவருக்கு வந்து சுமாராக இருந்த ஜாதகமாக இருந்தாலும் கூட தசா காலம் என்பது வந்து எப்போது அமைந்தது என்று கேட்டிருந்தால் இந்த ராகு தசை, ராகு தசையில சுக்கிரனின் அபகார காலம் என்கின்றதான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மட்டும் இந்த ராகுல சுக்கிரனோடு அபகாரம். இந்த சுக்கிரனானவர் கலாகாரகர். கலாகாரகர் கூட தன் மதிகாரகராகிய புதனும், மதி என்றால் இங்கே புத்தி வந்து வந்து மனசு இல்லை. மனசு என்றால் கண்டிப்பாக நம்ம வந்து சந்திரனை பார்க்க வேண்டும். புத்திக்கு எல்லாம் கூர்மகாரகனாகிய புதனும் சேர்ந்து இருக்கின்றார். அங்க வந்து ராகுவோட தசையில சுக்கிரனோடு அபகார காலம் புக்தி காலத்துல வந்து அவருக்கு வந்து கலா உலகத்துல பிரவேசனம் பண்ண முடிந்தது. பொதுவாக வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும் என்றால் ஏழாம் வீடு, அதாவது மனைவி ஸ்தானம் நன்றாக அமைய வேண்டும். அந்த மனைவி ஸ்தானத்துல குரு குருவானவர் வலிமையாக உட்கார்ந்து கொண்டிருக்கார். அதுவும் இல்லை, தன்னோட சொந்த வீட்டை பார்த்து போக கொண்டதான குருவாக இருக்கின்றார். அந்த குருவானவர் வந்து ஏழாம் வீட்டில் அமையப்பெற்றதாலேயே நல்ல சுமங்கலியாக இருக்க கொண்டதான, பதிவுரையாக இருக்க கொண்டதான நல்ல பெண்மணியை தனக்கு மனைவியாக அடைய பெற்றார். அந்த நல்ல வந்து மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று கூறுவார்கள். அந்த குருவானவர் சதய நட்சத்திரத்துல ராகுவோடு சாரத்தை வாங்கியிருக்கார். ராகுவானவர் வந்து குருவோடு வீட்டுல இருக்காரு. பரஸ்பரம் பரிவர்த்தனை என்று வேண்டால் சொல்லலாம். ஆனா இங்க பரிவர்த்தனை ஒன்றும் இல்லை. ஏழாம் வீடு வந்து சுபமாக இருக்கின்றது. அதனால நல்ல மனைவி அமைந்துள்ளார், பதிவிரதையான மனைவி அமைந்துள்ளார், சுமங்கலியான மனைவி அமைந்துள்ளார், நல்வழி காட்டும் மனைவியாக அமைந்துள்ளார். அதனால வந்து அவருக்கு வந்து காலங்கள் அனுகூலமாக அமைந்து விட்டது. அதன் பிறகு பார்க்கும்பொழுது காலங்கள் தள்ளி தள்ளி போய்விட்டது. நாற்பத்தைந்து ஆண்டுகள் என்பது வந்து சிறிதான ஆண்டுகள் இல்லை. இப்போது பார்த்ததுன்னா அவருக்கு வந்து புத தசை என்பது நடக்க ஆரம்பிக்க போகின்றது. இப்ப சனி தசையின் கடைசியான நேரமாக இருக்கின்றது. இந்த சனி தசை வந்து நமக்கு நம்ம கணக்கில் இது வந்து சரியா இருக்கும் என்றெல்லாம் நமக்கு பெர்ஃபெக்டாக சொல்ல முடியாது என்றாலும் கூட இருபத்தி ஏழு எட்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இருபதாம் தேதி அவருக்கு சனி தசை முடிந்து புதனோட தசை ஆரம்பிக்கின்றது. புதனானவர் வந்து ரெண்டுக்கும் பத்துக்கும் உடையவனாக ஐந்தாம் வீட்டில் வலிமையாக உள்ளார். அந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடியதான கிரகங்கள் எல்லாமே பஞ்சமம் காரிய லட்சணம் என்று கூறுவார்கள். இனியும் மேல மேல சிறப்பை கொடுக்க கொண்டதான ஒரு அமைப்பு செய்யக்கொண்டதான இதா இருக்கு. அது அந்த புதனானவர் பூராட நட்சத்திரத்துல ரெண்டாம் மாதத்துல இருக்கின்றார். இந்த பூராட நட்சத்திரமானது சுக்கிரனின் நட்சத்திரம் என்று எல்லோருக்கும் தெரியும். அங்கே வந்து இரண்டுக்கும் பத்துக்கும் உடையவனாக வந்து தனகர்மகாரகனாக இந்த புதன் வலிமையாக இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டில் இருக்கின்றார். பஞ்சமம் காரியலட்சணம் என்று கூறுவார்கள். அதனால வந்து எந்த காரியமும் மேலுக்கு மேல் சிறப்ப வந்து தன் வந்ததுக்கான பிறவி நோக்கத்தை இனிமே தான் இவர் வந்து டிசைட் பண்ணக்கூடியதான ஒரு நேரமாக இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த புத தசை எல்லாமே வந்து அவருக்கு வந்து ரொம்ப விசேஷமான அமைப்பை கொடுக்கக்கூடியதான ஒரு தசையாக இருக்கின்றது. இந்த குருவானவர் வந்து ஏழாம் வீட்டில் இருந்து கொண்டு எல்லா இடத்தையும் நல்ல நல்ல இடத்தையெல்லாம் பார்ப்பார். அதனால்தான் குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு வந்து தன் ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டை பார்க்கின்றார். லாபஸ்தானம் என்பது வலிமையாக இருக்கின்றது. ஏழாம் பார்வையாக தன் லக்னத்தை பார்க்கின்றார். ஆயுசு வலிமையாக இருக்கின்றது. ஒன்பதாம் பார்வையாக தனக்கு வீரஸ்தானமாக இருக்கின்றதான மூணாம் வீட்டை பார்க்கின்றார். தன் வலிமையை காட்டுவதற்கும் தன் திறமையை காட்டுவதற்கும் மற்றவர்களை சௌரியம் வீரியம் ராதரம் விக்ரமஞ்சா என்று கூறுவார்கள். சௌரிய வீரிய பராக்கிரமங்களை எல்லாம் எடுத்து காட்டுவதற்கு வலிமை கொடுக்க கொண்டதான குருவாக இருக்கின்றார். இந்த குரு ஒருத்தர் வலிமையாக அமைந்துள்ளார். அதே போன்று இங்க தனக்கு என்று ஒன்று சேராமல் உலகத்துக்காக நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்க கொண்டதான குரு சந்திர மங்கள யோகம் என்கின்றதான விசேஷமான யோகம் இருக்கின்றது. சந்திர மங்கள யோகம் என்பது விசேஷ யோகம். அனபா யோகம் இருக்கின்றது, சுனபா யோகம் இருக்கின்றது. அதே போன்று வந்து அநேக யோகங்கள் இருக்கின்றது. சாம் சாம்ராஜ்ய யோகம் என்கின்றதான யோகமும் இருக்கின்றது. சாம்ராஜ்ய யோகம் என்பது ஒரு சக்கரவர்த்தி யோகம். இக்காலத்துக்கு சொல்ல போச்சுன்னா ஒரு ஆட்சியாளர் யோகம் என்று கூட சொல்லலாம். அப்படி வலிமையான யோக காரகமாக இருக்க கொண்டதான நல்ல ஒரு ஜாதகமாக அமையப்பெற்றுள்ளது. தற்பொழுது வந்து சனி தசை முடிவிற்கு வரப்போகின்றது அடுத்த மாதம். அடுத்த மாதத்துக்கு பிறகு வந்து அவர் பதினேழு வருஷ காலம் வந்து ரொம்ப விசேஷமான யோக காரகா இருக்க கொண்டதான ஐந்தாம் வீட்டில் இருக்க கொண்டதான இவர் வந்து தசை நடத்த போறாரு. அதுவும் இல்லை, யோயோ பாவகா சுவாமி திருஷ்டோ யுதோவா சௌமியர் வாசியா தஸ்ய பாவ அபிவிருத்திகி என்று கூறுவார்கள். வந்து ஒரு பாவத்தில் இருந்து கொண்டு பாவசுவாமி பாவத்தை பார்த்தால் அந்த பாவத்துக்கு புஷ்டி என்று கூறுவார்கள். அந்த பாவத்துக்கு புஷ்டி என்றால் ஐந்தாம் வீட்டில் இருந்து கொண்டு ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் வீடாகிய லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். அதனால வந்து ஐந்தாம் வீட்டில் லாபம் என்பது பிறவி பயன். பிறவி பயனை எதுக்காக பிறந்திருக்காரோ அந்த காரியத்தை நடத்துவதற்கு காரகமாக அமையக்கொண்டதான புத தசை நடக்க உள்ளது. கண்டிப்பாக நமக்கு எல்லோருக்கும் நல்லது பண்ணுவார் என்று நாம் அனைவரும் நினைக்க வேண்டும். அதற்காக நாமும் பிரார்த்திக்கலாம். இது வந்து ஒரு ஆராய்ச்சிக்காக, ஒரு படிப்பிற்காக மட்டுமே சொல்லியுள்ளேன். இதை வந்து விமர்சித்து கொண்டு இவர் தப்பாக சொன்னார், இவர் வந்து சரியாக சொல்லலை, அப்படியெல்லாம் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. ஏன் கேட்டால் அவரவருக்கு இந்த ஜோதிடம் என்பது குருபியஸ்த கிரகேபியஸ்த மயா பத்தோய மஞ்சலிகி பிரசன்ன மனசாம்ஸ்தேமே சத்யாங்குர்வந்து பாரதி என்று கூறுவார்கள். இந்த ஜோதிடமானது வந்து சொல்லறது வந்து இந்த ஜோதிடர் இல்லை, அந்த சரஸ்வதி தேவியும் தன் குருபூதர்மாரும் சொல்லக்கூன்றதான தேவ வாக்கு. எனவே அந்த இதில் ஏதாவது சரியாக சொல்லியிருந்தால் அது அந்த என் குருவுக்கும் அந்த சரஸ்வதி தேவிக்கும் போய் சாரும். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் அந்த ஜோதிட உலகம் அனைவரும் இதை மன்னிக்க வேண்டும் என்று கூட சொல்லி இந்த சிறப்பான ஒரு ஒரு நாளில் ஒரு சிறப்பான காரியத்தை சொல்ல முடிவதற்கு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு எல்லோருக்கும் நன்மை வரட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம். கண்டிப்பாக என் சேனலை நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு ஒருக்கா கூட தெரிவித்துக் கொண்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிறுத்துகின்றேன். வணக்கம், நன்றி.